ஹிந்தி திணிப்பு பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
நாகாக்காவின் கருத்து கேட்டிருக்கீங்க ஹிந்தி திணிப்பை பற்றி. அது ஒரு பெரிய ஒரு விஷயம், பெரிய சப்ஜெக்டு. அதை கொஞ்சம் நேரம் எடுத்து விளக்கமாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சியினுடைய தலைவராக, எதிர்கால தேர்தலை நோக்கி பயணிக்கின்ற ஒரு அரசியல் தலைவராக என்னுடைய கருத்து மாறுபடக்கூடும். ஏன்னா ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம் தமிழக மக்களை இந்த திராவிட கட்சிகள் மூளை சலவை செய்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஹிந்தி திணிப்பினால தமிழுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வரும் என்கின்ற ஒரு திணிப்பை தயவு செய்து அந்த பித்தலாட்ட அரசியலை நாம் இனிமேல் மேற்கொள்ள வேண்டுமா என்பதை சிந்திக்கணும் தமிழக எட்டு கோடி மக்கள். ஆந்திரால ஹிந்தி இருக்குது, கேரளாவில் ஹிந்தி இருக்குது, கர்நாடகாவில் ஹிந்தி இருக்குது, பாண்டிச்சேரியில் ஹிந்தி இருக்குது. அங்கெல்லாம் தமிழும் கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் அழிஞ்சு போச்சா? தயவு செய்து அந்த சிந்தனை, பிற்போக்கு சிந்தனை, ஒரு முயற்சியை செஞ்சுங்க. நீங்கள் ஹிந்தியை எதிர்த்து கர்ம வீரர் பச்சை தமிழர் காமராஜர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வீழ்த்தி ஒரு சுவையை கண்ட ஒரு கட்சி, அதை மீண்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் அதே முயற்சி எடுக்கிறீங்க. அதற்கு தயவு செய்து வாய்ப்பை தரக்கூடாது என்பதுதான். ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு மூத்த மொழி, உலக மூத்த மொழி தமிழ் எப்படி அழியும்? யாரால அழிக்க முடியும்? தயவு செஞ்சு பிள்ளைகளை எவ்வளோ மொழி படிக்க முடியுமோ வாய்ப்பு இருந்தால் அவங்க படிச்சுக்கிட்டோம். ஹிந்தின்னு பேச வேணாம், எந்த மொழி அவங்களுக்கு, கன்னடம் வேணுமா, மலையாளம் வேணுமா, தெலுங்கு வேணுமா, ஃப்ரெஞ்சு வேணுமா, ஜாப்பனீஸ் வேணுமா, சம்ஸ்கிருதம் வேணுமா, ஹிந்தி வேணுமா, எது அவங்களுக்கு வாழ்க்கையில் உறுதுணையாக இருக்குமோ அதை முடிவு பண்ண வேண்டியது அந்த மாணவர்களும் அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான். அதுக்கு வழிவிடுங்க. இல்லையா ஒட்டுமொத்தமாக மாநிலத்தில் தமிழ் பற்று அந்த அளவுக்கு அப்படியே வழிஞ்சு ஒழியுதுன்னா விட்டுடுங்க. என்ன விட்டுடுங்க? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எந்த மொழியும் இருக்கக்கூடாது. தமிழை தவிர, இங்கிலீஷை தவிர எந்த மொழி, எந்த மாற்று மொழிகள் மற்ற கல்லூரி கல்லூரிகள் கல்லூரின்றன பள்ளிகளில் இருக்கக்கூடாது. அதற்கு முடிவெடுங்க. பாதி பசங்க தனியார் பள்ளியில் ஹிந்தியும் அவங்களுக்கு உரிய தேவைப்படுகின்ற மாற்று மொழியில் கல்வி கற்கும் போது நம்ம மாணவர்கள் மட்டும், ஏழை மாணவர்கள் மட்டும், செல்வந்தர்கள் பிள்ளைகளும் தப்பிச்சுக்கிறாங்க, அரசியல்வாதி பிள்ளைகளும் தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு மூன்றாம் வாய்ப்பு இல்லை. அப்ப வரும்போது தேர்வு மட்டும் போட்டி, வாழ்வு வாழ்வியல் வாழ்க்கையில போட்டி மட்டும் ரெண்டு பேருக்கும் சமமா இருக்கு. அந்த சமயத்துல மூன்று மொழி படிச்சவங்க வேற தனியார் பள்ளியில படிச்சவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்குது, நம்மளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரி நம்ம இருந்துட்டு இருக்கோம். தயவு செய்து ஹிந்தியை மாற்று மொழியை அனுமதியுங்கள். எந்த ஒரு காலத்தை கட்டு அவ்வளோெல்லாம் தமிழ் வந்து ஒரு சாதாரண மொழி அல்ல. யாராலும் அதை அழிக்க வாய்ப்பே இல்லாத ஒரு உலக மூத்த மொழி என்பதை மட்டும் மனதில் கொண்டு, தமிழ்நாட்டில் ஹிந்தி கண்டி வந்திருந்தா, காமராஜ் ஆட்சி அன்றைக்கு தொடர்ந்து இருந்தா ஹிந்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். அந்த ஹிந்தி மொழியின் காரணமாக நம்ம என்ன இந்த ஐம்பது வருஷத்துல நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? ஏ காமே ஏ கிசான் ரகதாத்தா பைட்டோ ஆவோ ஜாவோ ஆவோ, இதுதான். இந்த ஹிந்தி வர்றதுனால நான் கவிதை போட்டி எழுத போறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தமிழகம் ஒரு நாள் நாட்டையே ஆளக்கூடிய பிரதமர் நாற்காலி அலங்கரிக்கிற ஒரு வாய்ப்பு வரும். அப்ப வரும்போது நமக்கு என்னெல்லாம் திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள் நம்ம மனசுல இருக்கோ, நம்ம தமிழ்நாட்டில் தலைவர்களுக்கு தோணுதோ அதெல்லாம் நிறைவேற்றும் வாய்ப்பு நம்மளுக்கு எங்க கிடைக்கும்? எத்தனை காலத்துக்கு போராடுவீங்க? முப்பத்தி ஒன்பது எம்பி வச்சிருக்கீங்க, என்னத்தை கீழ்ச்சிங்க? ஒன்றும் கிழிக்க முடியாது. அந்த நாற்காலில போய் உட்காரலாம். ஹிந்தி இருந்த காரணத்தினால ஆந்திரால இருந்து ஒரு பிரதமர் வந்தாரு. ஹிந்தி இருந்த காரணத்தினால கர்நாடகால இருந்து ஒரு பிரதமர் அந்த நாற்காலியை அலங்கரிச்சார். நம்ம தமிழ்நாட்டுல முரசொலி மாறன் த பிரதமராக இருந்திருக்கலாம், ஜி கே மூப்பனார் அவர்கள் பிரதமராக இருந்திருக்கலாம், ஏன் கலைஞர் கூட பிரதமராக இருந்திருக்கலாம் ஹிந்தி இருந்திருந்தால். அதனால் தயவு செய்து ஹிந்தி வருவதனால் தமிழகத்திற்கு மிகப்பெரிய அளவில் நாட்டை ஆளக்கூடிய அதிக அதிகாரம் படைத்த நாற்காலியில் நாம் அமர்வதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு, உதாரணத்துக்கு சாலமன் பாப்பையா அவர்கள் எவ்வளவு பெரிய தமிழ் பற்றாளர், பேராசிரியர் தமிழ்ல. அவர் என்ன சொன்னார்? நான் ஹிந்தி கத்துட்டு இருந்திருந்தால் ஓரளவுக்கு அது என்னுடைய தமிழை இந்திய அளவில் பல மாநிலத்திற்கு மிகப்பெரிய அளவிலே எடுத்து சென்று வளர்த்திருக்க முடியுமோ என்ற ஒரு சிந்தனை எனக்கு தோன்றுகின்றது என்று சொல்வதை கேட்டால், ஹிந்தி தமிழகத்து வருவதனால் அகில இந்திய ரீதியில் தமிழ் கோலோச்சி வளரும் என்பதை தான் சாலமன் பாப்பையா உணர்ந்திருக்கிறார், உணர்த்தியிருக்கிறார் என்பதை மனதில் கொண்டு செயல்பட கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாம் தர அரசியல் செய்யாமல் இனியாவது மாணவர்கள் விரும்பும் மொழியை படிக்கும் வாய்ப்பை தர வேண்டும் என்பது ஒரு தலைவனாக, ஒரு அரசியல் கட்சி தலைவனாக இல்லை, ஒரு எதிர்கால மக்களின் எதிர்கால சந்ததிகளை முன்னிறுத்தி கருத்து சொல்லும் ஒரு தலைவனாக என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்திருக்கின்றேன். வணக்கம்.